Puthukottai மாவட்ட காங்கிரஸ் கட்சி அமைந்துள்ள பெரியார் நகர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் காமராஜ் கூறுகையில், வரும் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது எனவும், திமுக கட்சி வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி கட்சிகளை அவமதிக்கும் செயலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும், அடிப்படை தொண்டரின் எண்ணங்களும் இவ்வாறு இருப்பதால் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைமை இதுக்கும் சரியான முடிவு எடுக்கும் வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணி முறித்துக் கொள்ள வேண்டும் எனவும், தனக்கு அன்பான மற்றும் தங்களை மதிக்கக்கூடிய கட்சியினருக்கு மட்டுமே ஆதரவளித்து கூட்டணி தேர்தலில் போட்டியிட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் காங்கிரஸ் கட்சியினர் மிகப்பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க கட்சியினர் எனவும், தங்களுடன் இணைந்து திமுக வெற்றி பெறும் போதெல்லாம் வெற்றியை மட்டும் தனக்குள் உள்ளாக்கி கொண்டு காங்கிரஸ் கட்சியினரை மதிப்பதில்லை எனவும், சட்டமன்ற பகுதி, வட்டார பகுதி, உள்ளாட்சி மன்ற பகுதியில் கூட காங்கிரஸ் கட்சியினருக்கு திமுகவினர் முக்கியத்துவம் தருவதில்லை எனவும், காங்கிரஸ் கட்சியில் உள்ள ஒட்டுமொத்த தொண்டர்களின் எண்ணமும் இவ்வாறு இருக்கும் பொழுது தலைமை நல்ல முடிவு எடுக்க வேண்டும் எனவும், சரியான முடிவு எடுத்து வெற்றி பெறும் கூட்டணியோடு இணைந்து செயல்பட்டால் மட்டுமே நம்மால் தொடர்ந்து வரும் காலத்தில் வெற்றி பெற்று கட்சியை நடத்த முடியும் எனவும் பரபரப்பான தகவலை வெளியிட்டார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் திமுக மற்றும் காங்கிரஸ் கூட்டணி தள்ளாடி கொண்டிருக்கும் வேளையில் ஒரு சிலர் காங்கிரஸ் கட்சியின் தலைமையை நேரடியாக தொடர்பு கொண்டும் சந்தித்தும் திமுகவுடன் கூட்டணி வேண்டாம் என தலைமைக்கு அழுத்தம் தரும் வேளையில் அடிப்பட்ட தொண்டனின் எண்ணங்களை வெளியிட்டார் புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் காமராஜ்.
நம்மளை பாவிக்கின்றார்கள். எனவே இந்த நிலைமை திமுக கூட்டணி நிலைமை நீடித்தால் எதிர்காலத்தில் காங்கிரஸ் அழிஞ்சு போவதை காட்டிலும் வேறு எந்த வழியும் இல்லை. எனவே வருங்காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு காங்கிரஸ் கூட்டணி வைப்பதற்கு என்னை போல ஒரு மாவட்ட துணைத் தலைவர் மற்ற தொண்டர்கள், கிராமத்தில் இருக்கின்ற தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் யாரும் விரும்பவில்லை. தயவு செய்து திமுக காங்கிரஸ் திமுக காங்கிரஸ் கூட்டணி வேண்டாம். நாமை மதிப்பவர்கள் யாரோ அந்த அரசியல் கட்சியில் குட்டிச்சுவரா போறதை காட்டிலும் வேறு வழி இல்லை. எனவே தயவு செய்து அன்பு தலைவர்களே, அன்பு தலைவர் ராகுல் காந்தி அவர்களே, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைக்க வேண்டும் என்பது எனது அன்பான கோரிக்கை. மாவட்ட தலைவர், துணைத் தலைவர் என்கின்ற முறையிலும், நான் காங்கிரஸ் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர் என்ற முறையிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வேண்டாம். நாம் தனித்து நிற்போம் அல்லது நம்மளுக்கு விசுவாசமான கட்சியோட கூட்டணி வைத்துக் கொள்வோம். நன்றி, நன்றி, வணக்கம்.